மத்திய அரசு போட்ட அதிரடி உத்தரவு! தடை செய்யப்பட்ட பொருட்கள், உலக நாடுகள் ஷாக்! இந்தியாவின் உள்ளே தயாரிக்கப்படும் பல பொருட்கள் உலக நாடுகளுக்கு ஏற்றுமதியாகவும் வெளிநாட்டில் தயாரிக்கப்படும் பொருட்கள் இறக்குமதியாகவும் செயல்பட்டு வருகிறது என அனைவருக்கும் தெரிந்ததே. பெட்ரோலிய பொருட்கள், ரத்தினங்கள், நகைகள், ஜவுளிகள், மருந்துகள் மற்றும் இயந்திரங்கள் உட்பட அமெரிக்கா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சீனா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் முக்கிய சந்தைகளுடன் இந்தியா பல பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. இந்தியா கச்சா எண்ணெய், தங்கம் மற்றும் வெள்ளி, மின்னணுவியல், இயந்திரங்கள் மற்றும் இரசாயனங்கள் ஆகியவற்றை இறக்குமதி செய்து வருகிறது. இரும்புத்தாது மற்றும் விவசாய பொருட்கள் போன்ற பாரம்பரிய துறைகளை தாண்டி இந்தியா தனது ஏற்றுமதியை விரிவுபடுத்துவதில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இப்படியான நிலையில் கடந்த 2020ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் இருந்தே வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதிக்கு வந்த 431 பொருட்களை கேண்டீன் ஸ்டோர்ஸ் டிபார்ட்மெண்ட் என்னும் ராணுவ கேண்டீன்களில் விற்பனை செய்யக்கூடாதென மத்திய அரசு தடை செய்தது. அதாவது வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதியாகும் television, fridge, shoes, cooling glass, மின் விசிறிகள், அழகு சாதன பொருட்கள், விளையாட்டு உபகரணங்கள் ஆகிய பொருட்களை எல்லாம் மத்திய அரசு தடை செய்தது. தற்போது வெளிநாட்டு பொருட்களுக்கு பதிலாக ராணுவ கேண்டீன்களில் மேக் இன் இந்தியா திட்டத்திற்கு கீழே பொருட்கள் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மேக் இன் இந்தியா திட்டத்திற்கு கீழே பொருட்கள் அதிகப்படியாக தயாராகி வரும் இந்திய பொருட்கள் நம் நாட்டிலேயே விற்பனையாகும். இது மட்டுமின்றி வெளிநாடுகளை இந்தியா நாடுவதற்கு அவசியம் இருக்காது. குறிப்பாக நம் நாட்டின் தற்சார்பு பொருளாதாரம் அதிகரிக்கும். இது தொடர்பாக CSDயில் பணிபுரிந்த மூத்த அதிகாரிகளில் ஒருவர், நம் இந்தியாவில் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே தயாரிக்க இருக்கும் பொருட்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. இதையடுத்து வெளிநாட்டில் இறக்குமதியான பொருட்களை ராணுவ கேண்டீன்களில் விற்பனை செய்வது தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த முடிவினால் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே தயாராகி வந்த பொருட்களை விற்பனைக்காக ராணுவ கேண்டீன்களில் வைக்கப்பட்டுள்ளது. மேக் இன் இந்தியா திட்டத்தினால் பல உள் நிறுவனங்கள் பொருட்களை உற்பத்தி செய்ய முடியும். இந்த ராணுவ கேண்டீன்களில் தடை விதிக்கப்பட்ட 431 பொருட்களில் 255 பொருட்கள் மட்டுமே நம் நாட்டில் விற்பனைக்கு வந்திருக்கிறது. ராணுவ கேண்டீன்களில் மோட்டார் சைக்கிள், மது வகைகள், வாட்சஸ், பேக்ஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள், உணவுப் பொருட்கள் போன்ற பொருட்கள் வருடா வருடம் கோடிக்கணக்கில் விற்பனைக்கு வருகிறது. இந்த பொருட்கள் தற்போது இந்தியாவில் தயாரிக்கப்படுவதால் பொருளாதார வளர்ச்சி உச்சத்தில் செல்லும் என அவர் தெரிவித்தார். இப்படி மேக் இன் இந்தியா மூலம் பொருட்கள் வருவதால் கூடிய விரைவில் இந்தியா பொருளாதாரத்தில் டாப் பொசிஷனுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.